நீங்க மனம் திரும்பி ஆண்டவர் பிள்ளையா இருந்தீங்கன்னா சந்தோஷம், அவர் சந்தோஷத்துல பங்குள்ளவர்களா இருப்பீங்க. இந்த உலகத்துல ஆயிரம் பாதிப்புகள் இருக்கலாம், ஆனால் அவருடைய அன்பு நம்மை நடத்தும். ஆண்டவர் சொல்றாரு அறுபத்தெட்டாம் சங்கீதம் பதினெட்டாம் வசனத்துல, துரோகியான மனிதனுக்கு வரங்களை அவர் பெற்றுக்கொண்டார். துரோகியாகிய மனிதன், மனிதனை எந்த லிஸ்ட்ல வைக்கிறார் பாருங்க. கோவப்படுறீங்களா? நான் துரோகியான்னு கேட்கிறீங்களா? அவர் வைக்கிறார் பாருங்க லிஸ்ட்ல நம்மள. துரோகியாகிய மணி ஆ, தேவ உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி கொண்டு போய் தேவனாய் கர்த்தர் மனுஷர்களுக்குள்ள வாசம் பண்ணும் பொருட்டு.
உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி சிறையாக்கி கொண்டு தேவனாகிய கர்த்தர் மனுஷருக்குள் வாசம் பண்ணும் பொருட்டு துரோகிகளாகிய
ஆ, மனுஷர்களுக்குள்ள வாசம் பண்ணணும். எப்படிப்பட்ட மனுஷனுக்குள்ள வாசம் பண்ணணும்? துரோகி, துரோகி, துரோகி.
மனுஷருக்காக வரம்.
அப்படிதான் இருந்தோம் ஒரு காலகட்டத்தில். அவருடைய வழிகள் இல்லை, அவர் அவமதிச்சவர்களாக இருந்தோம், இஷ்டம் போல வாழ்ந்தோம், பாவத்து பின்னாடி போனோம், பிசாசுக்கு அடிமைப்பட்டோம், உலகத்துல போட்டி போட்டோம், எந்த பதவி கிடைக்கும், எந்த தலைவன் ஆகலாம், எங்க காசு நிறையா கொடுப்போம், எந்த மந்திரி கிட்ட நமக்கு சகாயம் கிடைக்கும், அப்படியெல்லாம் உலகத்துல வாழ்ந்தோம், அப்படியெல்லாம் உலகத்துல உழன்று கொண்டிருந்தோம். இதெல்லாம் மாத்தி நான் ஒன்னு ராஜாவாக்குறேன், நான் ஒன்று ஆமா ஆசாரியனாக்குறேன். ராஜாக்களும் ஆசாரியமாய் கம்பீரமாய். சாத்தான் நம்மளை பார்த்தா பயப்படணும். சாத்தானுக்கு மேல அதிகாரம். சாத்தானை துரத்துற கூட்டம் சபை. இந்த சபைக்குள்ளதான் சாத்தானை துரத்துற கூட்டம் இது. பாவத்தை கண்டிக்கிற கூட்டம் இங்கதான். பாவம், தவறு, நடை, உடை, பாவனை எல்லாத்தையும் திருத்துற இடம் இதுதான். கண்டிச்சுட்டு தான் இருப்பாங்க. ட்ரெஸ் கோடு ஒழுங்கா இருக்கணும், டீசெண்டா இருக்கணும். பரலோகத்துல போய் அவரை துதிக்க போற கூட்டம் வெண்ணாடை அணிந்து குருத்தோலை ஏந்தி இருக்கணும் அங்க பரலோகராயத்துல. அப்ப என் தகுதி உள்ளவர்ல தான் கே-, மேல சேர்க்க முடியும். ட்ரெஸ் கோட்ல கவனமா இருக்கணும், மைண்ட் அலர்ட்டா இருக்கணும், கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும், சிந்த கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும், உணர்வு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும்.